ஓகே.
அதாவது ஒரு அணு தன்னுடைய சுழற்சியின் காரணமாக ஒவ்வொரு அணுக்களையும் சேர்த்து அது என்னவாகுதுங்க, ஒரு உருண்டையாகுது. அதுதான் அணுக்கள். அப்போ அந்த அணுக்களுக்கு
மேடம், ஒரு 350 பேர் பார்த்துட்டு எல்லாரும் ஒரு லைக் பண்ண சொல்லுங்க.
எல்லாரும் ஒரு லைக் பண்ணிடுங்க. அதாவது வீடியோவை 2 டைம் டச் பண்ணீங்கன்னா லைக் வந்துடும், சரிங்களா?
டபுள் டேப் மேடம். ஒரு ஆஃப் ஆப்ஷன் இருக்கு, வெளியே தான் இருக்கேன்.
ஆ ஓகே. அதை கூப்பிட்டேன், காது கேட்கல, அப்புறம் அதனால தான் ஃபோன் பண்ணேன்.
இல்லை.
ஓகே சரி. அப்போ அந்த கேது தான் உற்பத்திக்கு காரகன்னா ராகு வந்து அதை வளர்த்தி கொடுக்குறார். அப்போ ஒரு ராகு கேதுவுடைய ஆதிக்கம் இல்லாமல் ஒரு ஜாதகர் பிறக்க மாட்டார். ராகு எதுனா யாரு? தாத்தா பாட்டி. அப்ப ராகுனா யாரு? தாத்தா. ராகுனா தாத்தா. இந்த நம்ம ஜாதகத்துல ராகு கேது தோஷம்னு சொல்றோம். லக்னத்துக்கு 1ஆம் இடத்தில், 2ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில். இங்க ராகு இருந்தா இங்க கேது இருக்கும், இங்க ராகு இருந்தா இங்க கேது இருக்கும். அதே மாதிரி இங்க ராகு இருந்தா இங்க கேது இருக்கும், இங்க கேது இருந்தா இங்க ராகு இருக்கும். எப்பவுமே ஒரு நேர் ஓட்டில் இருக்கும் ராகு கேதுக்கு. ரெண்டு பேருமே ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. அடுத்தது 5ஆம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அது ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷம் சொல்றோம்னா. எல்லா கிரகங்களுக்குள்ள, அதாவது ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் அடைபட்டு போச்சுன்னா அது கால சர்ப்ப தோஷம். ஜாதகத்துல ராகு கேது தோஷம் இருக்கு சொல்றோமா இல்லையா? அப்ப ராகுனா தாத்தா பாட்டி, அப்ப தாத்தா, அப்ப முப்பாட்டனார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராகு. இந்த ராகுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம். ராகு கர்ம நட்சத்திரத்தில் நின்றாலும் கண்டிப்பாக இவங்களுடைய முப்பாட்டனார் அந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு எத்தனாம் பாவத்துல ராகு நிற்கதோ அந்த பாவகம் சார்ந்த அவருடைய கர்மா அவங்க செஞ்சிருப்பாங்க. இவருடைய ஆத்மாவும் முற்பிறவியில அதுதான் செஞ்சிருக்கும். அதுதான் அந்த மாந்தியை கனெக்ட் பண்றது வந்து முன்னோர்களுடைய சாபங்களையும் சொல்லும், இந்த ஆத்மாவுடைய பிறவியுடைய சாபத்தையும் சொல்லும். அப்ப ராகுவுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரத்துல மாந்தி நின்றாலோ, ராகு திதி சூன்யத்திலையோ, ராகு முடக்கு வீட்லேயோ, ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக இருந்தாலோ நமக்கு என்னவாகும் அப்படின்னா இந்த அதாவது ராகுவுடைய சாபத்தை வாங்கி வந்ததா இருக்கும். இப்போ தாத்தா இருக்கா, தாத்தா வந்து நம்ம நம்ம பிறக்கும் போதே இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் எப்படி நம்மளுக்கு சாபம் கொடுத்துருப்பாரு? ஆனா அவர் செய்த ஒரு செயல், ஒரு பாவம் அவருக்கு சாபமா மாறி அது இங்க நமக்கு வந்துருச்சு. அதுதான் ராகு. தாத்தாவுடைய முழுக்க முழுக்க சொத்து பேரனுக்குன்னா தாத்தாவுடைய முழுக்க முழுக்க கர்மாவும் பேரனுக்கு தான். அவருடைய எண்ணங்களும் இவன் மூலமாகத்தான் செயல்படும். அவங்க தாத்தா கோயில் கட்டணும்னு நினைச்சிருப்பார், பையன் கோயில், பேரன் கோயில் கட்டுவான், பையன் கட்ட மாட்டான். ஒரு பள்ளிக்கூடம் கட்டலான்னு ஒரு தாத்தா நினைச்சிருப்பார், மகன் வந்து அந்த வேலையை செய்வான், பேரன் வந்து. அப்ப அந்த தன்னுடைய அடுத்த தலைமுறை சொல்லக்கூடியது ராகு. அதே மாதிரி இந்த ஜாதகருடைய அடுத்த தலைமுறை சொல்லக்கூடியது ராகு தான். இவங்களுடைய முப்பாட்டனார் அடுத்த இவங்க ஜென்ரேஷனுக்கு வர்றது. அப்ப இந்த நட்சத்திரங்கள்ல மாந்தி நிற்கும் போது இவங்களுக்கு அந்த முன்னோர்கள் வழியில அந்த ராகுவுடைய சாபம், பாம்பு புத்து இடிக்கிறது, ராகுனா புத்து இடிக்கிறது, அந்த பாம்பை கொல்றது. இவங்களுடைய மண்ணிலேயே ஒரு பூமியிலேயே ராகு புத்து இருந்திருக்கும். அந்த புத்தை இடிச்சிட்டு இவங்க வீடு கட்டியிருப்பாங்க. ஏன்னா இந்த பூமி நாகலோக பூமி. நாம மனிதர்களாக பிறக்கப்பட்டவங்க இருக்கிறதுக்கு இடம் இல்லாம நாகலோகத்துல போய் நீங்க இருந்துக்கங்கன்னு சொல்லி இறைவனால் அனுப்பப்பட்டது அப்படின்னு ஒரு கதை சொல்றாங்க. பாம்பு உருவாயிட்டே இருக்கும். எப்ப இந்த பூமியில பாம்பினுடைய வம்சம் அழியுதோ அப்ப மனித குலமானது அழிஞ்சிடும். அப்ப அவங்களுடைய இடத்துல நம்ம வந்து அவங்கள ஆக்கிரமிச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், அவங்கள கொல்லிடுறோம், அடிச்சு போட்டுறோம், துன்புறுத்திடுறோம், கஷ்டப்படுத்திடுறோம். அப்போ அதனுடைய சாபமும் இங்க நமக்கு தோஷமாக வரும், சாபமாக வரும். அடுத்தது ராகுனா கணவனை இழந்த பெண்கள். அப்ப கணவனை இழந்த பெண்களை ஏமாத்திடுறது. உனக்கு எல்லாமே நானா இருக்கேன், கணவன் இல்லை, சரி ஓகே, அவங்களே மனசு ரீதியாக பாதிக்கப்படும் போது இவங்க அந்த இடத்த ஃபில் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சொத்தையோ பணத்தையோ காசையோ ஏமாத்திட்டு அவங்களுக்கு நிராதரவா விட்டுறது. இது எல்லாமே வந்து அந்த சாபம். அப்ப நமக்கு இது என்ன மாதிரியான பாதிப்பு கொடுக்கும்னா வளர்ச்சியே இருக்காது. ராகு பாதிக்கப்பட்ட பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்காது, அதிர்ஷ்டம் இருக்காது. சூப்பரா இருக்கும் உங்க ஜாதகத்துல ராகு நல்லா இருக்குங்க, 2ல இருக்காரு, திசை நடக்குது, நீங்க கோடீஸ்வரன் தான், ஒன்றும் கிடையாது, இருக்கிறதையும் சேர்த்து கொண்டு போயிடும்.
ஏன்னா அந்த சாபத்தை நம்ம இங்க செஞ்சுட்டு வந்துட்டோம். ஆண்கள் தான் ஏமாத்தணும்னு இல்லை, பெண்களே ஏமாத்தினாலும் அந்த ராகு அந்த இடத்துல அந்த சாபத்தை கொடுக்கும். இப்போ ஒரு கணவனை இழந்துடுறாங்க ஒரு பெண்ணு, ஒரு சகோதரியோ இல்லை மற்றவங்களோ. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, அவங்களுக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கேன், ஓகே உனக்கு எல்லாமே நான் இருக்கேன்னு அவங்களுக்கு அந்த அன்பை கொடுத்து அவங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் நம்ம ஏமாத்திட்டு அவங்களை நிராதரவாக விட்டாலும் இந்த சாபமானது நம்ம குழந்தைங்களுக்கு வரும். முடிஞ்சால் அவங்களுக்கு உதவி செய்ய முடியலன்னா ஒதுங்கி நில்லு. இதே பாலிசி தான் எல்லாமே. வந்து நம்ம ஆண்கள் வந்து பெண்களை ஏமாத்துவாங்க, பெண்கள் ஆண்களை ஏமாத்துவாங்க இல்லை, பெண்களும் பெண்களால் ஏமாற்றப்படுவார்கள். அப்போ அந்த அழிவுக்கு காரகம் ராகு வந்து கூட்டு மரணம். இப்போ ஒரு இடத்துல மொத்தமா இறப்பு நடக்குதுன்னா அதுக்கு ராகு தான். பெரிய பெரிய விபத்துக்கள் நடக்கிறது, இயற்கை சீற்றங்கள், இதெல்லாமே ராகு. ராகுவுடைய இது இருந்தால் தான் அந்த இயற்கை சீற்றங்கள் நமக்கு நடக்கும். மேஷத்துல ராகு இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு இது வந்துச்சு. என்னன்னா அந்த செவ்வாயுடைய வீட்டில் ராகு, அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டில் வரும்போது அந்த பாதிப்பு கொடுக்கும். அப்ப நம்ம ஜாதகத்திலே ஒவ்வொரு வீட்டில் இருக்கும்போது ஒவ்வொரு விதமான பாதிப்புகளை கொடுக்கும். அது நமக்கு லக்னத்துக்கு எத்தனாம் பாவமா வருதோ அந்த பாவக வளர்ச்சியை தடுக்கும். அஞ்சுல ராகா பூர்வீக சொத்தை ஒரு பைசா இவங்களுக்கு பிரயோஜனம் இருக்காதுங்க. வாங்கினாலும் அவங்களுக்கு ஆகாது, வாங்கிட்டே அவங்களுக்கு குழந்தை இவங்க வம்சத்தை பாதிக்கும். ஏழுல ராகுவா நம்ம முற்பிறவியில யாரையோ ஒருத்தரை கை மென்ன ஏமாத்திட்டோம். இப்பிறவியில நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சந்தோஷங்கள் அவங்க கிட்ட இருந்து கிடைக்காது. இவ்வளவுதான் விஷயம். அப்ப இந்த மாந்தி நின்னாலும் அதுவும் கடுமையான அந்த ராகுவுடைய இதுல மாந்தி நின்னா அந்த சாபத்தை கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு நிற்கக்கூடிய இடத்தை பொறுத்து அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கும். அது அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பாவங்களை பொறுத்து. ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, எட்டாம் இடம் ஆரோக்கியத்துல கை வைக்கும், தன்னைத்தானே முடக்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். சனியுடைய வீட்டுல மாந்தி இருந்து, சனியுடைய வீட்டுல மாந்தி இருந்து அது ராகுடைய நட்சத்திரத்துல இருந்தால் கண்டிப்பாக அது கடுமையான தோஷத்தை கொடுக்கும், சாபத்தை கொடுக்கும். அப்ப அவங்களுக்கு அந்த தசாபுத்தி வரும்போது அந்த பாதிப்பு இருக்கும். அதுக்கான சில தீர்வுகள் நம்ம செய்யும்போது அவங்க அந்த இடத்துல ரெக்கவர் ஆகி அவங்களுடைய கர்மாவானது நமக்கு குறையும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ராகுனா திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம், அதே மாதிரி தாத்தா பாட்டிங்களுக்கு நம்ம தாத்தாவுக்கு சாமி கும்பிட்றது, தாத்தா மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, ஒரு கண்ணாடி வாங்கி தர்றது, ஒரு கைத்தறி வாங்கி தர்றது, அவங்கள வாங்க தாத்தா நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யும்போது நம்மளுடைய அந்த கர்மாவானது நமக்கு குறையும். வயசானவங்களுக்கு தாத்தா மாதிரி, நமக்கு தாத்தா மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்மளுடைய கர்மாவை குறைத்து கொண்டே இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்தது கேது. சார், யாருக்கெல்லாம் இப்ப நம்ம வந்து ராகு வரைக்கும் நடத்திட்டோம், அடுத்தது கேது, கடைசியா கேது. உங்களுடைய ஜாதகத்துல நான் இது வரைக்கும் சொன்னது எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தி போயிருக்கு, உங்களுடைய ஜாதகங்கள் எப்படி, உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இதை முடிஞ்சோன்னே உங்களுக்கு யார் உங்க ஜாதகத்தை பதிவு பண்றீங்களோ அவங்களுக்கு ஜாதகம் போட்டு அவங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? சரி, இப்போ வந்து கேது. அப்ப ஒரு ஜாதகத்துல கேது, அதாவது நம்ம கேதுனால அணுக்களுக்கு காரகன்னு சொல்லிட்டேன். அப்போ ஒரு ஜாதகத்துல கேது பாதிக்கப்பட்ட உடம்புல அமிலத்தன்மை கம்மியா இருக்கும். அடுத்தது அணு உற்பத்தி கம்மியா இருக்கும். இதனாலதான் நமக்கு சார் கேது வந்துட்டு, ஆமா.
கேளுங்க.